ஆவியானவர் இருக்கிற சபையில வெற்றி தான் உண்டு, ஜெயம் தான் உண்டாகும், தோல்வி உண்டாகாது. என்னிடத்துல 2021ஆம் ஆண்டு ஆவியானவர் சொன்னது, இது வருகிற நாட்கள்ல சபைக்கு விரோதமாக அநேக அதிகாரிகளும் மக்களும் எழும்புவார்களாம். அவர்களுக்குள்ளே ஒரு பயத்தை உண்டாக்குவாராம், மரண பயத்தை. சபையை அடித்து நொறுக்க வேண்டும் என்று சொல்லி வருவார்களாம். அப்பொழுது அவர்கள் குடும்பத்துல ஏதோ மரணம் உண்டாகிறது போல அவர்களுக்குள்ள பயத்தை ஆவியானவர் உண்டாக்குவார். அப்போது அவர்கள் பயந்து அந்த சபையை தொடாதபடிக்கு விலகி போவார்களாம். இது எந்த சபையை குறிக்கிறது என்றால், ஆவியிலே நடத்தப்படுகிற சபை, ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள இருக்கிற சபையின் மீதுதான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஆண்டவரை யுத்தம் செய்வார். இன்று அநேக போதகர்கள் தங்களுடைய சபை, தேவனுடைய சபையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, அந்த தங்களுடைய ஆவிக்குள்ள, பரிசுத்த ஆவிக்குள்ள அல்ல, தங்களுடைய ஆவிக்குள்ள சபையை கட்டி வைக்க பார்க்கிறார்கள். அதன் நிமித்தமாக தான் சத்துரு சபை மீது கை வைக்க பார்க்கிறான். அநேக பிள்ளைகள் விடுதலை ஆகாமல் அடிமையில் இருக்கிறதுக்கு காரணம் அந்த மாம்சம்தான், மாம்ச கிரிகள் தான். சித்தம் அன்பினால சபை கட்டப்பட வேண்டும், பரிசுத்த ஆவினால சபை கட்டப்பட வேண்டும், விசுவாசத்தினால கட்டப்பட வேண்டும். இன்றைக்கு மற்றொரு காரியம் நடக்கிறது பல இடங்கள்ல, இந்தியா முழுவதும். விசுவாசத்தை விட்டு விட்டார்கள். உபவாசம் என்ற ஒரு அஸ்திபாரத்தின் மீது சபையை கட்ட பார்க்கிறார்கள். பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல உபவாசம் இருந்தார்கள். அது எதற்காக இருந்தார்கள்? அவர்கள் இருந்தது தோல்வி கிடையாது. எப்போதெல்லாம் உபவாசம் இருந்தார்கள் அப்போதெல்லாம் வெற்றி இருந்ததே. பழைய ஏற்பாட்டுல எஸ்தர் 3 நாட்கள் உபவாசம் இருந்தாங்க, அங்க வெற்றி வந்தது. நினிவே பட்டணத்துக்காரர் உபவாசம் இருந்தார்கள், தேவன் அறியாதவர்கள், ராஜாவோடு முதல் கொண்டு இருந்தார்கள், அவங்களுக்கு இறங்கினார். எந்த தேசத்தினுடைய ராஜா, மந்திரிகள், அரசாங்கம் மனம் திரும்பி கர்த்தர் பக்கம் திரும்புகிறார்களோ அப்போதுதான் கர்த்தர் அந்த தேசத்திற்கு இரக்கத்தை செய்வார். மனம் திரும்பாம இருக்கிற தேசத்திற்கு ராஜாவுக்கோ தேவன் இரக்கம் செய்ய மாட்டார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டினுடைய காலத்துல இருந்த உபவாசத்தை பாருங்க. அவர்கள் எப்போதெல்லாம் உபவாசம் இருந்தார், வெற்றி காண்டார்கள். இன்றைக்கு இந்தியா தேசத்துல அநேக சபைகள் இப்போது இருக்கிற அரசாங்கத்துக்கு விரோதமாக உபவாசம் எடுத்தார்கள், வரக்கூடாது என்று ஜெபித்தார்கள். நான் ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்லுகிறேன், இந்த ராஜாவை கொண்டு வந்தது, இப்பொழுது இருக்கிற ராஜாவை கொண்டு வந்தது கர்த்தர். அவரை வைப்பார். ஏன் வைப்பார் என்று நான் இப்போது சொல்ல மாட்டேன். அவரை வைத்துக் கொண்டுதான் இந்தியா தேசத்துல ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வர போகிறார், ஒரு பெரிய அறுவடை செய்ய போகிறார். அது ஒரு ரகசியம், அதை இப்போது நான் சொல்ல மாட்டேன்.
நம் ராஜாக்களுக்கு விரோதமாக ஜெபிக்க கூடாது, அதிகாரிகளுக்கு விரோதமாக ஜெபிக்க கூடாது. அப்படி ஜெபிப்பீர்கள் என்றால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்கள். நீங்கள் தேவனுக்கு பயப்படாமல் உலக அரசாங்கத்துக்கும் ராஜ்யங்களுக்கும் பயப்பட்டு ஜெபிக்கிறீர்கள். தேவனுடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சித்தம் ராஜாக்களை தாழ்த்தி ராஜாக்களை கொண்டு வருவது அவருடைய சித்தம். அவர்களுக்காக நாம் வரக்கூடாது என்று ஜெபிக்கவே கூடாது. அது மாம்ச கிரிகள், அது சுயநலத்துக்காக ஜெபிக்கிறார்கள். ஐயோ, இந்த ராஜா இல்லாம இன்னொரு ராஜா வந்தா நல்லா இருக்கும் என்றால் இந்த ராஜாவை விட அந்த ராஜா இன்னும் கேடானவராக இருப்பார். இதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஒரு மனிதனை ராஜாவாக வைக்கிறார் என்றால் அவருக்கு பிரியமானவரை ராஜாவாய் வைக்கிறார். அதை நாம் தடுக்க கூடாது. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல சொல்கிறது, என்னாலே ராஜாக்கள் ராஜ்ய ஆளுகை செய்து வருகிறார்கள், அதிகாரிகள் நீதி செலுத்துகிறார்கள். ரோமர் 13ல சொல்கிறது, என் தேவனால் என்று ஒரு அதிகாரம் இல்லை, ஏற்படுத்தப்பட்டு இருக்கிற எல்லா அதிகாரங்களும் தேவனால் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு அதே அரசாங்கத்துக்கு எதிராக, இப்போது இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக, பிரதான் மந்திரிக்கு எதிராக நம்முடைய சபைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறது. நான் ஒன்று சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஜெபங்களை உங்க சபையில ஜெபிப்பதை விட்டு விடுங்கள். கர்த்தருடைய சித்தம் இன்னாது என்று அறிந்து ஜெபிங்கள். அப்போஸ்தலர் பவுல் என்ன சொல்கிறார்? 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துக்கு அவர் அப்படி ஜெபிக்க சொல்லலையே. ராஜாக்கள் இந்த ராஜ்யம் வரக்கூடாது, இந்த ராஜா வரக்கூடாது என்று ஜெபிக்க சொல்லலையே. நாம் சமாதானமாய் ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காக, அதிகாரமுள்ள யாவருக்காக ஜெபிங்கள் என்று தான் சொன்னாரே தவிர, இந்த ராஜா வரக்கூடாது, இந்த சிஎம் வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்க சொல்லல பவுல். பவுல் சொன்ன காரியம் கருத்தாக அதை புரிந்து கொண்டு ஜெபிங்கள். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு ஜெபிங்கள். அதுதான் தாவீது செய்தார். எல்லாவற்றையும் அவர் தேவனிடத்தில் விசாரித்து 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 அவர் செய்தார். அவர் வாழ்க்கையில தோல்வி இல்லாம எல்லாவற்றிலும் யுத்தங்களிலே வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இதற்கு எல்லாமே காரணம் எதை குறிக்கிறது என்றால் மாம்ச கிரியைகள் தான். அதுதான் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனம், எங்கள் போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க தேவ பலமாய் இருக்கிறது. மாம்சத்துக்கேற்றபடி, மாம்சத்துக்கேற்றபடி என்றால் கிரிகள், மாம்ச கிரிகளை சொல்லுகிறார்.
நாங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல. நாங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவராய் இருந்தும் அப்படி நாங்கள் செய்வதில்லை என்று பவுல் சொல்கிறார். நாங்கள் எதிர்க்கிறவர்களோடு எதுவும் செய்வதில்லை, வாக்குவாதம் பண்ணுவதில்லை என்று சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையில வந்து யாரோடு அவர் வாக்குவாதம் பண்ணவில்லை பவுல். கிறிஸ்துவனுடைய சிந்தை பவுலுக்குள்ளே இருந்தது. அதனாலதான் அவர் நிருபங்களை அவர் மூலியமாக கர்த்தர் எழுத கிருபை செய்தார். அவர் அன்பை குறித்து பேசுகிறார் பாருங்க. வரங்களை குறித்து பேசின பிறகு அன்பையும் பேசுகிறார். அதே பவுல் சொல்லுகிறார், அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். ஒருவன் தெய்வீக அன்பு இல்லைன்னா அவங்களுக்குள்ள இந்த மாம்ச கிரிகள் தான் 100% கிரி செய்யும். இப்போது என்னை ஆவியானவர் சொன்னார், இந்த மாம்ச கிரிகளை குறித்து நீ ஒரு புத்தகத்தை எழுது என்று சொன்னார். இப்போ 15 நாட்கள்ல நான் மாம்ச கிரிகளை குறித்து ஆராய்ச்சி செய்து வருகிறேன், அதை எழுதி கொண்டு வருகிறேன். அதற்கு முன்பாக தான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த சின்ன வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அநேக குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சபைகளுக்குள்ள பிசாசு கிரி செய்யல, மாம்ச கிரிகள் தான் கிரி செய்கிறது. நான் பல இடங்களுக்கு செல்கிறேன், நார்த் இந்தியாவில் ஊழியம் செய்கிறேன், பல குடும்பங்களை சந்திக்கிறேன், பல ஊழியர்களை சந்திக்கிறேன். அங்கே அவர்களுக்கு சொல்வதெல்லாம் 99% பிசாசு தான் பேசுவார்கள். ஆனால் தங்களுக்குள்ளே இருக்கிற மாம்ச கிரிகளை குறித்தோ பேசுவதில்லை, தங்களுடைய தவறை ஒத்துக்கொள்வதில்லை, எல்லாவற்றையும் பிசாசன் மீது சுமத்திடுவார்கள். அப்ப பிசாசன் மீது நாம் சுமத்தும் போது, குற்றப்படுத்தும் போது, அப்ப பிசாசுக்கு உரிமை கிடைக்கிறது. பாரு, நான் எதுவுமே செய்யல, உங்கள் பிள்ளைகள் மீது எனக்கு அதிகாரமே இல்லை ஆண்டவரே. ஆனால் என்ன சொல்றான் பாருங்க, அவன் செஞ்ச பாவத்தை என் மேல சுமத்துறான் பாருங்க. விபச்சாரம் செஞ்சிட்டது அவன், ஆனா என்னதான் என் மீது பழி சுமத்துறான். கோபப்பட்டது அவன், நான் தான் என் மேல பழி சுமத்துறான் பாருங்க. எரிச்சல் அடைந்தது அவன், ஆனால் என் மீது குறை சொல்றான் பாருங்கன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல, தேவன் இடத்துல பர்மிஷன் கேட்பான். நம்முடைய தவறுகளை நாம் உணர வேண்டும். விட்டு விடு என்றார் பவுல் சொல்லுகிறார் எபேசியர்ல, இவைகளை விட்டு விலகு, பழைய மனுஷனை கலைத்து போடு. பழைய மனுஷன் என்ன? அதான் மாம்சக்கிரிகள். புதிய மனுஷன், தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக்கொள். அப்படின்றால் எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய தன்மையாக இருக்க வேண்டிய ஒரு ஊழியர் கிறிஸ்தவர்கள். அவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். நான் என் மனைவிக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த சபைக்கு விரோதமா ஜனங்கள் வந்து ஏதாவது செய்தால் நீ என்ன செய்வாய் என்று. அப்ப எங்க மனைவி சொன்னாங்க, நீங்க தான் எனக்கு முன்னாடி கற்றுக் கொடுத்தீங்களே அமைதியா இருக்க சொல்லி என்று சொன்னார்.
ஒரு சபையை அவங்க நொறுக்கலாம், உடைக்கலாம், ஏதோ பண்ணலாம், சும்மா இருங்க. உங்களுக்கு அதை காட்டிலும் 10 மடங்கான ஒரு இடத்தை தருவார், பெரிய ஆலயத்தை தருவார். அடித்தவர்கள், நொறுக்கினவர்களை ஆண்டவர் வேதத்தை தூக்கும்படி செய்வார். அப்போஸ்தலர் பவுல் யார்? தமஸ்குல இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக அவர் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு போகிறார். அப்போது இயேசு அவரை சந்தித்தார். அதே போலதான் நாமும் அமைதியாக இருந்தால், இயேசுவுக்கு இடம் கொடுத்தால் இயேசு அவர்களை சந்திப்பார். அவர்கள் ஒரு நாள் வேதத்தை சுமப்பார்கள். அவர்கள் பவுலை போல ஊழியம் செய்வார்கள். எந்த கிராமத்துக்கு சென்று அங்கே நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் விரோதமாக எழும்பினால், அவர்களுக்கு எதிராக ஒருவேளை உங்களை அடித்தாலோ வதைத்தாலோ நீங்கள் உடனடியாக போய் கேஸ் கொடுக்க கூடாது, தவறு அது. அப்படி செய்வீர்கள் என்றால் நீங்கள் இன்னும் ஆண்டவருக்காக வாழவில்லை, உங்களுடைய சுய நலத்திற்காக தான் வாழ்கிறீர்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் சாகுவதற்கும் நீங்கள் துணிந்திருக்க வேண்டும். ரத்தம் சிந்துவதற்கு கூட நீங்கள் ஆயத்தமா இருக்க வேண்டும். அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இயேசுக்கு விரோதமாக எத்தனையோ கிராமங்கள்ல மக்கள் எழும்பினார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை எல்லாம் பழி தீர்க்கவில்லை. அவர்கள் எல்லாரையும் நேசித்தார், அன்பு கூர்ந்தார். அதுதான் தேவனுடைய அன்பு. ஒருவேளை நீங்க அந்த கிராமத்துக்கு விரோதமாக நீங்கள் காவல்துறையில ஒரு கேஸ் ஃபைல் பண்ணால் மீண்டும் அந்த கிராமத்துக்குள்ள நீங்கள் போய் சுவிசேஷத்தை எந்த ஊழியரும் சொல்ல முடியாது. அந்த கிராமமே கிறிஸ்துவை எதிர்க்க ஆரம்பித்து விடும். அவர்களை நாம் நமக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டு இருந்தாலும், கல்லெறிந்தாலும், உதைத்தாலோ இல்லை அடித்தாலோ, அவர்களை அந்த இடத்துல நாம் முழங்கால் போட்டு, பிதாவே, இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய அனுக்கிரகம் அந்த பட்டணத்தின் மீது, அந்த கிராமத்தின் மீது இறங்கி வரும். அவர்கள் உணர்வடைவார்கள், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல். பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டு, அங்கு விடுதலை உண்டு. எந்த சபை இனி பரிசுத்த ஆவிக்கு முழுமையாக அவருடைய கையிலே சபை கொடுக்கப்படுகிறதோ, அந்த சபை வருகிற நாட்கள்ல எல்லா உபத்திரங்களிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளும். எந்த சபை மாம்சத்திலே தங்களுடைய ஆவியிலே கட்டுப்படுத்தி வைக்கிறார்களோ, அந்த சபையின் மீது பல காரியங்கள், பல துன்பங்கள் நேரிடும்.
சபை யாருடையது? ரோமர் சொல்லுகிறது 16:16, கிறிஸ்துவின் சபையார், கிறிஸ்துவின் சபை அது. அந்த சபையை வந்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க கூடாது. வெளிப்படுத்தல் சுவிசேஷம் சொல்லுகிறது, சபைக்கு சொல்வது ஆவியானவர் சொல்வது காதுள்ளவன் கேட்க கடவான். சபைக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம் சபையை ஆவியானவருடைய ஆளுகையில கொடுக்க வேண்டும், ஆவியானவருடைய கையில கொடுக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை அறிந்து அவர் சொல்லுகிறபடி ஊழியத்தை செய்ய வேண்டும். அப்போதுதான் சபைக்குள்ள வெளிச்சம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், அங்கே விடுதலை உண்டாகும். ஆவியானவர் இல்லாத இடத்துல மாம்ச கிரிகள் தான் வெளிப்படும். கசப்பு, வைராகியம், கோபம், சண்டைகள் இப்படி இருக்கும் பொழுது அங்கு யார் யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? தேவனே யுத்தம் பண்ணுவார். ஏசாயா 63:10 சொல்கிறது, அவர்களோ கலகம் பண்ணி பரிசுத்த ஆவியை விசனம் படுத்தினார்கள். ஆகினால் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவர்களோடு யுத்தம் செய்தார். தேவனே அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்தார். பரிசுத்த ஆவி ஒரு மனிதன், ஒரு விசுவாசி, ஒரு தெய்வ பிள்ளை, ஒரு தேவனுடைய மனுஷன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக அவரை துக்கப்படுத்தினாலோ விசனப்படுத்தினாலோ கர்த்தரே யுத்தம் பண்ணுவார் அவர்களுக்கு எதிராக. பிசாசு உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்தால் ஆண்டவருடைய நாமத்துல துரத்தலாம். தேவன் உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்தால் எந்த நாமத்தை கொண்டு நீங்கள் துரத்த முடியும்? யோசித்து பாருங்க. அதுதான் எபேசியர்ல சொல்லுகிறார், சகல விதமான கசப்பும் கோபமும் முறுக்கமும் கூக்குரலும் தூஷணமும் எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு விலக கடவது. அப்ப பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துவது எது? இந்த மாம்ச கிரிகள் தான். மாம்சத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுவார். அதுதான் சொல்கிற கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல, மாம்சம் ஆவிக்கு விரோதமா, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக. அல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்களுக்குள்ள பிசாசு கிரி செய்கிறதா, இல்ல உங்க மாம்சம் கிரி செய்கிறதா என்பதை நீங்களே சோதித்து பாருங்கள். இயேசு சொன்ன வார்த்தை, தன்னை தானே சோதித்து அறிய கடவான். நீங்களே உங்களையே சோதித்து பாருங்க. கோபம் யாருடையது? உங்களுக்குள்ளதான் அந்த மாம்ச கிரிகள் தான். எரிச்சல் யாருடையது? உங்களை மாம்சத்தில் இருக்கிற கிரி தான்.
சண்டைகள், யுத்தங்கள், வாக்குவாதங்கள் எல்லாம் எது? மாம்ச கிரியையில தான் சொல்லுகிறார் பவுல். இதை விட்டு விடுங்கள், மற்ற எல்லா துர்க்குணத்தை விட்டு விலகுங்கள் என்று சொல்கிறாரே, அது மாம்ச கிரிகளை தான் சொல்லுகிறார். எப்படி பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார் என்றால், இந்த மாம்ச கிரிகளுக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார், விசனப்படுகிறார், வேதனைப்படுகிறார். அப்போது தேவனே அந்த துக்கப்படுத்துகிற அந்த மனுஷனுக்கு விரோதமாக, அந்த சபைக்கு விரோதமாக யுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறார். இது அநேக அநேக ஊழியர்களுக்கும் சபை மக்களுக்கும் இது தெரிவதில்லை, புரிந்து கொள்வதில்லை. பிசாசின் மீது குற்றம் சாட்டுகிறார். பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தினதோ, இல்லை அவரை வேதனைப்படுத்தினதோ, விசனப்படுத்தினதோ அவர்கள் யோசிப்பதற்கு நேரம் இல்லை. இந்த சரீரம் பரிசுத்த ஆவியானவருடைய தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். கெடுப்பது எது? மாம்ச கிரிகள் தான். இந்த ஆலயத்தை கெடுக்கக்கூடிய ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லுகிறது. அது எதை குறிக்கிறது? மாம்ச கிரிகளை குறித்து தான் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை இந்த செய்தியின் மூலியமாக தொட்டு இருப்பார். உங்கள் வாழ்க்கையில ஒரு விடுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.